குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்று. இற்பிறந்தார் கணல்லது இல்லை இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. குறள் விளக்கம். நடுநிலை தவறாத பண்பும் ஆரவாரமற்ற அடக்க உணர்வும் கொண்டவர்களையல்லாமல் மற்றவர்களை உயர்ந்த குடியில் பிறந்தவர்களாக கருத முடியாது. குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்து இரண்டு. ஒழுக்கமும் வாய்மையும் நாணுமிம் மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந்தார். குறள் விளக்கம். ஒழுக்கம், வாய்மை, மானம் ஆகிய இந்த மூன்றிலும் நிலைதவறி நடக்காதவர்களே உயர்ந்த குடியில் பிறந்தவர்களாக கருதப்படுவார்கள். குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று. நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. குறள் விளக்கம். முகமலர்ச்சி, ஈகை குணம், இனிய சொல், பிறரை இகழாத பண்பாடு ஆகிய நான்கு சிறப்புகளும் உள்ளவர்களையே வாய்மையுள்ள குடிமக்கள் என்று வகைப்படுத்த முடியும். குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு. அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். குறள் விளக்கம். பல கோடி பொருள்களை அடுக்கி கொடுத்தாலும் சிறந்த குடியில் பிறந்தவர்கள் அந்த சிறப்பு கெடுவதற்கான செயல்களுக்கு இடம் தரமாட்டார்கள். குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்து. வழங்குவ துள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பில் தலைப்பிரிதல் இன்று. குறள் விளக்கம். பழம் பெருமை வாய்ந்த குடியில் பிறந்தவர்கள் வறுமையால் தாக்குண்ட போதிலும் பிறருக்கு வழங்கும் பண்பை இழக்க மாட்டார்கள். குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு. சலம் பற்றி சால்பில செய்யார்மா சற்ற குலம் பற்றி வாழ்த்துமென்பார். குறள் விளக்கம். மாசற்ற பண்புடன் வாழ்வதாக கருதி கொண்டிருப்பவர்கள் வஞ்சக நினைவுடன் தகாத காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள். குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழு. குடிப்பிறந்தார் கண்விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. குறள் விளக்கம். பிறந்த குடிக்கு பெருமை சேர்ப்பவரிடமுள்ள சிறிய குறைகள் ஒளிவு மறைவு ஏதுமின்றி வானத்து நிலவில் உள்ள குறை போல வெளிப்படையாக தெரியக்கூடியதாகும்.
குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டு. நலத்தின் கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின் கண் ஐயப்படும். குறள் விளக்கம். என்னதான் அழகும் புகழும் உடையவனாக இருந்தாலும் அன்பு எனும் ஒரு பண்பு இல்லாதவனாக இருந்தால் அவன் பிறந்த குலத்தையே சந்தேகிக்க வேண்டிய நிலை ஏற்படும். குறள் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது. நிலத்தில் கிடந்தமை கால்காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார்வாய் சொல். குறள் விளக்கம். விளைந்த பயிரை பார்த்தாலே இது எந்த நிலத்தில் விளைந்தது என்று அறிந்து கொள்ளலாம். அதேபோல் ஒருவரின் வாய் சொல்லை கேட்டே அவர் எத்தகைய குடியில் பிறந்தவர் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். குறள் தொள்ளாயிரத்து அறுபது. நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும் குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. குறள் விளக்கம். தகாத செயல் புரிந்திட அஞ்சி நாணுவதும் எல்லோரிடமும் ஆணவமின்றி பணிவுடன் நடந்து கொள்வதும் ஒருவரின் நலத்தையும் அவர் பிறந்த குலத்தையும் உயர்த்தக்கூடியவைகளாகும்.